ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய செய்தி இது. எல்லாரும் புள்ள பெற்றிருக்கோம். பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோரும், குறிப்பாக தந்தைமார்கள் கேட்க வேண்டிய முக்கிய செய்தி இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக இதில் சொல்லப்படுகிற ஒரு மூன்று விஷயங்கள் நான் சொல்லித்தரப்போகிறேன். இதை கண்டிப்பாக நாம் எல்லோரும் கவனிக்க வேண்டும், அதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அதை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டும். என்ன என்பதை முழுமையாக காணொலியை பாருங்கள், உங்களுக்கு முழுமையாக புரியும், மிகச்சிறந்த பலனை தரும் என்று நான் நம்புகிறேன். அன்பு சகோதரர்களே, உமரது அல்லாஹ்விடத்திலே ஒரு வினோதமான வழக்கு ஒன்று வருது. என்ன வழக்கு அப்படின்னா, வழக்கை கொண்டு வந்தவர் ஒரு அப்பா, ஒரு தந்தை. தந்தை வந்து சொல்றாரு, தன்னுடைய மகனை பற்றி கம்ப்ளைண்ட் சொல்றாரு. என்னை கவனிச்சிக்கவே மாட்டேங்கிறாரு இவரு, என்னை வந்து துன்புறுத்துறான் என் புள்ள, என்னை வந்து நோவினை செய்கிறான், எனக்கான எந்த ஒரு கடமையையும் எந்த ஒரு விஷயத்தையும் அவன் செய்து கொடுக்கறதே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நீண்ட பட்டியல் குற்றச்சாட்டு யாரிடத்துல வைக்கப்பட்டுச்சு? சையதுனா உமர் ரலியல்லாஹு இடத்துல வைக்கப்பட்டது, ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு இடத்துல. பெண்ணம்பெரிய வழக்குகள் முதல் சின்ன விஷயங்கள் வரை உமர் ரலியல்லாஹு கவனப்படுத்தி அதை வந்து செஞ்சு கொடுத்து அதற்கான தீர்ப்புகளை மிகச்சிறப்பாக கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு இடத்துல இந்த செய்தி வந்த உடனே உமர் ரலியல்லாஹு எப்போதுமே வந்து ஒரு தரப்பு நியாயத்தை மட்டும் கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு பல சமயங்களிலே ஒரு தரப்பும் நியாயம் மட்டும் கேட்கப்படுகிறது, மறு தரப்பு கேட்கப்படுவதே இல்லை, தீர்ப்பு வழங்கப்பட்டு விடுகிறது. அது எப்படி அது நியாயமா இருக்கும்? எப்படி அது உண்மையா இருக்கும்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிள்ளையை கூப்பிட்டாங்க. அந்த பையன் யாருன்றதை கூப்பிட்டாங்க. தகப்பனார்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய செய்தி இது. எல்லாரும் புள்ள பெற்றிருக்கோம். பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோரும், குறிப்பாக தந்தைமார்கள் கேட்க வேண்டிய முக்கிய செய்தி இது. நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்மள பல பேர் நினைச்சிட்டு இருக்கோம், பிள்ளைக்கு எதை கொடுத்தா சிறப்பு, நல்ல எஜுகேஷன், நல்ல உயர்ந்த லட்சங்களை செலவழித்து அவனுக்கென்று மா மணிக்கணக்கில் நாட்கணக்கில் தாமதித்து அந்த சீட்டை வாங்கி கொண்டு போய் எப்படியோ சேர்த்தேன் அந்த ஸ்கூல்ல அல்லது அந்த காலேஜில், அது போதுமானதா? அல்லது அந்த பிள்ளைக்காக வேண்டிய சேமிப்பு போதும் என்ற அளவுக்கு நான் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன், போதுமானதா? அல்லது அவன் விரும்பக்கூடிய விதத்திலே அவன் ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்திருக்கிறேன், இது சிறந்த தந்தைக்கான அழகா? அல்லது அவனுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துல பெரிய இடத்துல பார்த்து ஜாம் ஜாம்னு என்ன செஞ்சுட்டேன், கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், ஊரே அப்படி வந்து ஆச்சரியப்பட்டு பார்த்துச்சு, என்னம்மா கல்யாணம் ஆயுது, என்ன அழகா பண்ணி கண்ணி கொடுத்துருக்காரு, பண்ணா இப்படிலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுச்சு, அது ஒரு சிறந்த தந்தைக்கான அழகா? உமரது அல்லா சொல்ல போகிறார்கள் மூன்று விஷயம், அதுதான் சிறந்த தந்தைக்கான அழகு. நீங்களும் நானும் அந்த சிறந்த தந்தையாக இருக்கிறோமா என்பதை இந்த காணொலியின் வழியாக நான் உங்களையும் என்னையும் கேட்டுக்கொள்கிறேன். பையனை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, என்னப்பா உன்னை பற்றி உங்கள் அப்பா நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, ஒரே அவரை கவனிக்கிறது இல்லையா, துன்புறுத்துறியாமா, அவருக்கு செய்ய வேண்டிய எதையுமே செய்யறது இல்லையா, ஒரு தவிப்பு நிலையிலே அவர் வச்சிருக்கிறியாமே, என்ன விஷயம்னு கேட்டாங்க. பையன் வந்தவர் கலீஃபா கேட்குறாங்க. திருப்பி பையன் ஹலீஃபாட்ட ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி? ஹலீஃபா அவர்களே, ஒரு பிள்ளைக்கு தந்தையாகப்பட்டவர் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு தந்தையின் கடமை என்ன பிள்ளைக்கு? ஒரு பிள்ளைக்கு தந்தையினுடைய கடமை என்ன, அதை சொல்லுங்கன்னாங்க. ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மூணு விஷயம் செய்யணும். தந்தையாகப்பட்டவர் தன்னுடைய பிள்ளைக்கு மூன்று விஷயத்தை செய்யணும். முதல் விஷயம் என்ன? நல்ல பெண்ணை தேர்வு செய்து அவர் மணம் செய்ய வேண்டும். நல்ல பெண்ணை தேர்வு செய்து அவர் கல்யாணம் முடிச்சுக்கணும். ஏன்னா ஒரு நல்ல பெண்ணின் மூலமாகத்தான் நல்ல சந்ததி வரும். ஈமான் கொண்ட, இரையச்சமுள்ள, மார்க்க தொடர்புள்ள பெண்ணை தனக்கான மனைவியாக ஒருவர் தேர்வு செய்யணும். அப்பந்தான் அவங்க ரெண்டு பேரும் இணைப்பின் மூலமாக இன்னொரு புது உயிர் வரப்போகுது. அந்த புது குழந்தைக்கு அந்த பெண்ணிலிருந்து நல்லதெல்லாம் அப்படியே கடத்தப்படும். நினைக்காதீங்க, தாய்மார்கள் வெறுமுன்ன தன்னுடைய மார்போடு பிள்ளைகளை அணைத்து பால் மட்டும்தான் கொடுக்கிறார்கள் என்று நினைக்க வேண்டாம். தாய்ப்பால் அதோடு சேர்த்து அந்த பெண்ணிடத்தில் இருக்கிற எல்லா குணங்களும் அப்படி அங்கே பாஸ் ஆகுது, டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அப்போ அந்த பெண்ணிடத்தில் சிறந்த பண்புகள் இருக்க வேண்டும். நல்ல பெண்ணை பார்த்து நிக்கா முடிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, புள்ள பிறந்தவன் நல்ல பேர் வைக்கணும், நல்லா பேர் வைக்கணும், முன்மாதிரியான பேர் வைக்கணும், அர்த்தமுள்ள பேரை வைக்கணும். சும்மா ஃபேஷனை மட்டும் பார்க்க வேண்டிய தேவையில்லை. வாயில நுழையிற மாதிரி இருக்கணும், அல்லது சிம்பிளாக இருக்கணும், அல்லது இந்தந்த இன்ஷியலுக்கு துவக்கத்தில் இருக்க வேண்டும் அப்படிலாம் யோசிக்க தேவையில்லை. நல்ல பேர் வைக்கணும், அர்த்தமுள்ள பேர், முன்னோர்களினுடைய சிறப்பான பெயர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு நபிமார்களின் பெயர் வைங்க. நபிமார்களின் பெயர் வச்சா அந்த பேர் என்ன செய்யும்? உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கையில அசரை ஏற்படுத்தும், நல்ல நல்ல பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். அல்லாஹ்விற்கு பிடித்தமான பெயர் என்ன? அப்துல்லா, அப்துல் ரஹ்மான். அப்து என்ற வார்த்தையோடு சேர்ந்து வரக்கூடிய பேர் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ்வுடைய அடிமை, ரஹ்மானுடைய அடிமை, மாலிக் எஜமானனின் அடிமை, இப்படியான பேர் வைங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு சமுதாயம் எப்படி இருக்குதுன்னா, எப்படி எப்படி இல்லாம பேரை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. பேருக்கு என்ன அர்த்தம்ன்றதையும் முழுமையாக விளங்கி கொள்ளாம எதையாவது ஒன்றை வச்சு கொஞ்சம் லேட்டஸ்டாக இருக்கணும், ஊர்லேயே வைக்காத பேர் இது, நம்ம தெருல யாருமே வைக்கல, அதை சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, தந்தையின் ரெண்டாவது கடமை, தந்தைமார்களே கவனியுங்கள், தந்தையின் ரெண்டாவது கடமை நல்ல பெயரை வைக்க வேண்டும் பிள்ளைக்கு. மூணாவது கடமை முக்கியமாக கவனிங்க பெரியவர்களே, பிள்ளை வளருகிற பொழுது அந்த பிள்ளைக்கு குர்ஆன் திலாவத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். குர்ஆன் ஓதுவதற்கு சொல்லிக் கொடுக்க. ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் மக்தப் மதரசாக்கள் இயங்குது. ஏன் இயங்குது? சிறார்கள் ஏன் அங்கே வந்து படிக்கிறார்கள்? பிள்ளைகள் ஆரம்பத்திலேயே அவர்களின் பிஞ்சு உள்ளங்களில் திருக்குர்ஆனுடைய வசனங்கள் போய் உட்கார வேண்டும். அப்பந்தான் அவங்களுடைய வளர் வளரக்கூடிய காலகட்டத்திலே, அவர்கள் உருவாகக்கூடிய சமயங்களிலே இது அவர்களை பேணி பாதுகாக்கும். இந்த குர்ஆன் அவர்களை உயர்ந்த இடத்திற்கு இழுத்துச் செல்லும். அவர்களின் வாழ்க்கையிலே, அவர்களுடைய பண்புகளிலே, அவர்களுடைய குணங்களிலே, அவர்களுடைய இன்ன பிற விஷயங்களிலே இந்த குர்ஆன் பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இந்த மூணையுமே தந்தையாகப்பட்டவர் தன்னுடைய பிள்ளைக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க.
இப்ப பையன் சொன்னாரு, பதில் சொல்றேன் கேளுங்க, என்ன கவனிக்கிறதே இல்லை, என்ன வந்து அவரை வந்து எதுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை, துன்புறுத்துங்களாமன்னு சொல்லி கேட்டீங்கல்ல, வழக்க கொண்டு வந்தார்ல, இவர் எங்க அப்பா இந்த மூணு எதுவுமே எனக்கு செய்யலை, இந்த மூணுல எதுவுமே எனக்கு செய்யலை. அவர் கல்யாணம் முடிச்சுக்கிறதுக்கு நல்ல ஈமானுடைய பெண்ணை பார்த்து தேர்வு செய்யலை, ஏதோ ஒரு மஜூசியை பார்த்து, ஒரு சிலை வணங்கக்கூடிய பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சுக்கிட்டார் பேசாம. அப்போ அந்த பெண்ணிடத்திலிருந்து வர வர வேண்டிய எதுவும் எனக்கு வரவில்லை. ஒன்று. ரெண்டாவது, நல்ல பெயர் வைக்கணும்னு சொல்றீங்க, எனக்கு என்ன தெரியுமா பேர் வச்சிருக்காரு? ஜூலுன்னு பேர் வச்சிருக்காரு. ஜூல்னா என்ன தெரியுமா அர்த்தம்? மலத்தை உருட்டக்கூடிய வண்டுன்னு அர்த்தம். எவ்வளவு கெட்ட அர்த்தம் பாருங்கள். நல்ல பேரை தேர்வு செஞ்சு இன்னைக்கு நிறைய பேர் இப்படி வைக்கிறாங்க. நீங்க பா ஆச்சரியமா பார்க்கலாம். இன்னைக்கு சிலருடைய பெயரின் அர்த்தத்தை பார்த்தால் நமக்கு அதிர்ச்சி தான் ஏற்படுகிறது. விபச்சாரி என்கின்ற அர்த்தத்தை தரக்கூடிய பெயரை தன்னுடைய பிள்ளைக்கு வைத்திருக்கிறார்கள் சிலர். ஜானியா அப்படின்னா வந்து விபச்சாரின்னு அர்த்தம். ஜானியான விபச்சாரி அப்படின்னா விலை மாதுன்னு அர்த்தம். இந்த விலை மாது என்ற அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு ஒரு பெயரை தன் பிள்ளைக்கு சூட்டியிருந்தால் அந்த பிள்ளையின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? அர்த்தங்களை யோசிப்பதும் இல்லை, கவனிப்பதும் இல்லை. அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு இவர் பேர் வச்சிருக்காரு ஜூலுன்னு பேர் வச்சிருக்காரு, மலத்தை உருட்டக்கூடிய வண்டுன்னு பேர் வச்சிருக்காரு. ரெண்டு, குரான்ல ஒரு எழுத்தை கூட எனக்கு கற்றுக் கொடுக்கல அவரு. ஒரு எழுத்து, ஒரு ஹருஃபு, ஒரு ஹருஃபை கூட எனக்கு இவர் கற்றுக் கொடுக்கவே இல்லை என்று தன்னுடைய மனக்குறையை அந்த மகன் சொன்னார். சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாட்டை எடுத்து பையனுக்கு அடி கொடுப்பாருன்னு பார்த்தா சாட்டை எடுத்து வாப்பாவுக்கு கொடுத்தாரு அடி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாப்பாவுக்கு அடி விட்டார்கள் நாலு அடி. உன் மீது குறையை வச்சுக்கிட்டு என்ன பையன் மீது வந்து கம்ப்ளைண்ட் சொல்றீங்க? உன் மீது தவறை வைத்துக்கொண்டு உன் மீது வந்து பல்வேறு விதமான குற்றச்சாட்டை வச்சுக்கொண்டு அவர் மேல நீங்க குறைய சொல்றீங்களே, நீங்க செய்யறதை கரெக்டா செஞ்சிருந்தா அவர் செய்யறதையும் சரியா செஞ்சு பாருலாங்க என்றார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி என்றால் நாம் தந்தையினுடைய அந்த பிள்ளைகளுக்கு தந்தைகள் ஆற்றக்கூடிய அந்த பொறுப்பின் கனத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸை இந்த விஷயத்தை சொல்றதுலேருந்து தப்பா புரிஞ்சுக்கூடாது. அப்போ தந்தை ஒழுங்கான முறையில் கடமைகளை ஆற்றலைன்னா புள்ள அடிச்சிடலாமா, பிள்ளைங்க அந்த தந்தையை கவனிக்காம விட்டுறலாமா, மொத்தமாக ஒதுக்கி வச்சிடலாமான்னு நினச்சி நீங்கள் மாட்டு உங்கள் வாப்பாவா உங்கள் அத்தா மாரெல்லாம் ஒதுக்கி வச்சிடாதீங்க. அதுவல்ல, இங்கே தந்தைக்குரிய அந்த பொறுப்பையும் கடமையையும் அவர்கள் ஆற்ற வேண்டிய அந்த பணியையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உம்மத்துக்கு உணர்த்துனாங்க. புரியுதா? அதனால இந்த விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தந்தையாகப்பட்டவர் தன் பிள்ளைகளிடத்தில் இந்த மூன்று சிறப்பான விஷயங்களை கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் யாவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.